கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
நம்ம கதையெல்லாம் கேட்டிருக்கோம், அட்சய பாத்திரம் அட்சய பாத்திரம் சொல்லிட்டு. இந்த அட்சய பாத்திரம் மட்டும் நம்ம கண்ணில் படவே மாட்டேங்குது. இந்த எச்ச பாத்திரமா அழுக்கு பாத்திரம் வந்து நம்ம கண்ணில் படுது. ஏண்டி அந்த நாலு பாத்திரத்தை துலக்கிறதுக்கு எவ்வளோ நேரம்டியா? வாடியம்மா, இது நாலு பாத்திரமா உனக்கு? இந்த வீட்டில் பாத்திரம் துலக்கி துலக்கி கைரேகெல்லாம் காணாம போச்சு. ரேஷன் கடைக்கு போனா கைரேகை வைக்க சொல்றாங்க, கைரேகையே பதிய மாட்டேங்குது. இப்படியே போச்சுன்னா என் நிலைமை என்ன ஆக போகுது தெரியல. இது என்னது கையில? இந்தியா மதியம் பசங்களுக்கு வந்து புளி சாதம் கறி குத்தாச்சு, உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி குத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு மதியத்துக்கு சமைக்கணுமே. அந்த தெருவில் வந்து மீன் போச்சு, மீன் வாங்கி வந்திருக்கான். ஏன் உனக்கு பெரிய பெரிய மீனா கிடைக்குயா? வாழை மீன், வஞ்சிர மீன், காரப்பொடி மீன் வாங்கி வந்திருக்கேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ள இப்போ உசுறு போயிடுமே எனக்கு. வேலை என்னன்னு எனக்கு வேலை வச்சுருக்கேன் நீ. இந்தியா ஈஸியாக கட் பண்ணிடலாம். இது ரொம்ப கஷ்டமே கிடையாது, பரவாயில்ல, எதுவுமே இருக்காது. சைடில் இது கட் பண்ணனால தான். வேலைக்கு மேலே வேலை வச்சுனே இரு. ஆமா, உன்னை உனக்கு கேட்கணும் கேட்கணும் எனக்கு ரொம்ப நாளா. என்னடியா? ஆமா, இந்த வீட்டுல முதல் மருமகளை நீ தானே வந்த? ஆமா, நான் தான் மூத்த மருமக. இதுல ஒன்றும் குறைச்சல் கிடையாது. இந்த வீட்டை பத்தியும் இந்த வீட்டுல இருக்க மனுஷங்க பத்தியும் இந்த மாமியார் கலையை பத்தியும் எல்லாமே உனக்கு தெரியல? ம், எல்லாமே எனக்கு தெரியும்டி. அப்போ உனக்கு நான் என்ன துரோகம் செஞ்சேன்னு சொல்லிட்டு என்ன ரெண்டாவது மருமகளை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்த? ஏன்டி அப்படி கேக்குற? இல்ல, இந்த வீட்டுக்கு தாலி கட்டின்னு வந்த நாள்ல இருந்து ஒரு வேலைக்காரியா தான் இந்த வீட்டை வாழ்ந்து நிற்கிறேன். சாமான் திறக்க திரும்ப, துணி துவைக்க திரும்ப, காய்கறி அத்தை கொடுக்க திரும்ப, வீட்டை பெருக்க திரும்ப, துவைக்க திரும்ப, ம் இப்படியே என் வாழ்க்கை போயின்னு இருக்க. கடைசியா என் வாழ்க்கை எதை நோக்கி தான் போய் நிற்குது எனக்கே தெரியல. ஏ, குடும்பம் இருந்தா வேலை இருக்கதான் செய்யும், அதுக்கு முக்கால் அழுவியா? குடும்பம் இருந்தா வேலை இருக்கதான் செய்யும். ம், இந்த வீட்டுல குடும்பமா இது ஒரு ஹாஸ்டல்ல கூட இவ்வளவு பேர் இருக்க மாட்டாங்க, இவ்வளவு பேர் இருக்காங்க இந்த வீட்டுல. எப்படிதான் வேலை செய்து மாறுறது? ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை இழுத்து போட்டு செஞ்சா எதுக்கு நிறைய வேலை வரப்போகுது? அவங்க அவங்களுக்கு தனித்தனியாக வேலை பிரிச்சு கொடுத்தாச்சு, அவங்க வேலையை அவங்கவங்க செய்ய வேண்டியதான். ஆமா, காலையில பசங்க திரும்ப ஸ்கூல்ல விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. ரெண்டு பேரும் இன்னும் ஆளே காணோம். எங்க தான் போறாங்கன்னு தெரியல. அவங்க வேலையை அவங்க வந்து பார்க்கலாம்ல. எந்த மத்த உட்காந்து கதை அடிச்சு கலக்குன்னு தெரியல. வீட்டுக்கு போனா வேலை செய்யணும்னு சொல்லிட்டு கூட எங்க உட்காந்து பாருங்க. அது வேணா எத்தனை நாள் நடந்திருக்கலாம். இன்னைக்கு மாமியார் கிளம்பி போயிருக்கல கூட வந்துருவாங்க சீக்கிரமா. ஆமா, மாமியார் கிளம்பி எதுக்கு போச்சு அவங்க கூட? இல்லையா, அவங்க ஃப்ரெண்டு லட்டு எதுவுமே கொடுக்கறதுக்கு போச்சு. அப்ப சீக்கிரமா தான் வந்திருக்கணும், இன்னும் வரலையே. மூணு சேர்ந்து எங்கன்னா உட்காந்து கும்மி அடிச்சுன்னு இருக்குங்களா? நம்ம மாமியார் கிளை தானே எப்படி கும்மி அடிக்கும் பாரு. இவ்வளவுங்களா எங்கன்னா நின்று கதை பேசினா கூட விடாது, தர தர இழுத்துன்னு வந்துடும். அது நம்ம உண்மைதான். வரும்போது என்னோட பிளவுஸ் வேணா சொன்னேன், வாங்கிட்டு வருவாங்களா இல்லையான்னு தெரியல. வாங்கிட்டு வருவாங்க, வாங்கிட்டு வருவாங்க. நீ பண்ண தப்பு ரொம்ப பெரிய தப்பு தெரியுமா? அந்த கடைசியா ஒரு மருமகளை கூட்டு வந்த பத்தியா, பெரிய பொண்ணு சொல்லிட்டு அவளை கூட்டிட்டு வந்து அந்த வீட்டுக்கு மெகா தப்பு. ஏன்டி கள்ளங்கப்படம் இல்லாதவடியாவ? ஆமா, கள்ளங்கப்படம் இல்லாதவ தான். காலையில எழுந்து பியூட்டி பார்லருக்கு போறேன்னு சொல்லிட்டு போனவ. ஆ, இன்னும் ஆளை காணோம். வீட்டுல எவ்வளவு வேலை இருக்குது, கூட மாட எங்கன்னா வேலை செய்யலாம்ல. இப்போ பியூட்டி பார்லர் இல்லாம தான் ஆடுது அவளுக்கு. ஏன் முடிக்கு ஏதோ கலரிங் பண்ணோமா, அப்புறம் ஐப்ரோ ட்ரிம் பண்ணணும், மூஞ்சி ஃபேஷியல் பண்ணணும், நகை வெட்டணும், என்னென்னமோ சொன்னா லேட் ஆகும்ல. கொடுத்து வச்ச மகாராணி. இந்த தலையை வந்து எண்ணெய் தலத்துக்கு கூட டைம் இல்லாமல் இங்கே வேலை செஞ்சு இருக்கணுமா. அவனடானா முடிக்கு வந்து ஹேர் கலரிங்க, ஃபேஷியலாக ஐப்ரோ ட்ரிம்மிங்க, ம் வாழறா மகாராணி. உனக்கு என்னடி போறாமா அவன் மேல? நீ போய் வீட்டு பார்லர் போய் எல்லாத்தையும் பண்ணிக்க வேண்டியதுதானே? எங்க மூஞ்சிக்கு போற அந்த கிரீம் வாங்கி கொடுக்க சொன்னா கூட அதெல்லாம் உனக்கு தேவையா? ரெண்டு குழந்தை பத்து பேருக்கு கிரீம் இல்லாம ஆடுதா கீடுதான் என் புருஷன் ஆடான்னு ஆடுறான். நான் எங்க இந்த பியூட்டி பார்லருக்கு போயிட்டு என்ன அழகுபடுத்திக்கிறது? அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன அக்காவை தங்கச்சி சேர்ந்து இந்த குடும்பத்தை எப்படி பிரிக்கலாம்னு பிளான் போட்டுருக்கீங்களா?
மகாராணி வந்துட்டா. இனி முதல்ல வாய கழுவுடி. இந்த குடும்பத்தை எப்படி ஒத்துமையா கொண்டு போலாம், சண்டை சச்சரவு இல்லாம நடத்தலாம் நான் பார்த்துனுக்கிறேன். குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு பிளான் பண்றாங்களா?
இல்லை வீட்டில் வேற யாரும் இல்லை போல இருக்கு, அக்கா தங்கச்சி மட்டும் தான் இருக்கிறீங்க. அப்போ பிளான்லாம் பக்காவாக தானே போடுவீங்க, அதான் கேட்டேன்.
பாரு, இந்த மாதிரி பேசியிருந்தா அடி வாங்குவேன். இந்த குடும்பத்துல இருக்க அஞ்சு மருமகளும் எப்பயுமே ஒத்துமையா தான் இருக்கணும். இந்த குடும்பம் ஒத்துமையா தான் இருக்கும். எப்படிதா தனித்தனியெல்லாம் பிரிஞ்சு போறதுக்கு நான் விடவே மாட்டேன். தனி கொடுத்தன போனா கனவுல கூட நினைக்காத.
ஐயோ ஐயோ, நான் வேற வீடுல பார்த்து வச்சிருக்கேனே தனியாக கொடுத்துன்னு போகிறதுக்கு.
வேலைக்காயே ஆகாது. நான் கூட எத்தனை வாட்டி வேலை பார்த்துருப்பேன். இங்க இருந்து அவ்வளோ ஈஸியாக மனுஷனுவாங்களா தண்ணி கொடுத்தனா?
அப்போ கடைசி வரைக்கும் இங்கே தானே?
ஆமா, இங்கே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும் எல்லாரும்.
என்னாலாம் முடியாது.
ஏன் முடியாது? தண்ணி கொடுத்தன போயிட்டு தண்ணி மூட கொடுத்துட்டு ஆள் இல்லாமல் லோல் போட போறியா?
நான் ஏன் தண்ணி முடுக்கிறதுக்கு ஆளுகள் இல்லாமல் கஷ்டப்பட போகிறேன்? என் வீட்டுக்காரர் எதுக்கு இருக்கிறாரு?
ஆமா, வீட்டுக்கார வேலைக்கு போகாம வீட்டில் உட்காந்து அவனுக்கு பணிவிடை செஞ்சு நிற்பான். கூட்டு குடும்பத்தோட அருமை ஒன்றா இருக்கும்போது தெரியாது. தனியா போய் சொத்து கூட சிங்கி அடிக்கும் போது தெரியும்.
ஏங்க்கா தண்ணி கொடுத்துட்டு போய் நல்லா இருக்கணும்னா சொல்ல மாட்டியா? சோத்துக்கு சிங்கி அடிக்கணும்னு தான் சொல்லுவியா? உனக்கே எவ்வளோ கெட்டேண்ணா?
கெட்ட நல்லடி, கெட்ட நல்ல. இந்த காலத்துல எத்தனை பேர் வீட்டில் கூட்டு குடும்பமா வாழறாங்க? எல்லாம் தனித்தனியாக தான் வாழறாங்க. அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? கூட்டு குடும்பமா வாழுதுன்னு ஒரு சந்தோஷமே இருக்குது. அப்பதானே மொத்த சாமானே ஒருத்தருக்கு தலையிலே கட்டிட்டு திறக்க சொல்லலாம். என்னடி உனக்கு இப்போ உனக்கு? இந்த வீட்டில் அஞ்சு ஆம்பளை கேட்குறாங்களே, கல்யாணம் ஆன பிறகு தனித்தனியாக தண்ணி கொடுத்து வச்சிட வேண்டியதுன்னா எதுக்கு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு நீ உசிரி எடுத்து கிடக்குறீங்க?
ம் அப்படி கேளுக்கா. நீலாம் கல்யாணம் ஆன புதுசுலேயே சண்டை போட்டு தண்ணி கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல, எல்லாம் உங்களால் வரது.
ஏன்னா நானும் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன், நீ தோத்து தண்ணி இப்போ சாமான் கழிக்கணும் கணக்கேன். இங்கே போய் நான் உயிரோட இருக்க வரைக்கும் தண்ணி கொடுத்தனும் போகணும்னு இந்த வீட்டில இருந்து யாரும் பேசக்கூடாது, யாரும் போக முடியாது.
இப்போ முதல்ல உன்னை தான் போட்டு தள்ளணுமா?
போட்டு தள்ளிடுங்க, போட்டு தள்ளிட்டு அவங்க தண்ணி கொடுத்தோம் போங்க.
கோச்சிக்கிட்டேக்கா? சும்மா சொல்ல, சும்மா சும்மா.
நான் கல்யாணம் பண்ணி வரும்போது உங்க வீட்டுக்காரெல்லாம் சின்ன சின்ன பசங்க ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க. ஆ அவங்களுக்கு வந்து சாப்பாடு கட்டுறதுலேருந்து அவங்களுக்கு வந்து தலைவாரி விடுறது எல்லாமே நான் தான் செய்வேன் தெரியுமா?
ம் ஆயமாக இருந்தது எவ்வளோ பெருமையாக பேசுது பேர்.
இந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றி கொண்டு வந்து கட்டி நானே அவ்வளோ சீக்கிரமா பிரிஞ்சு போறதுக்கு விடவே மாட்டேன். இது இப்படி லூஸ் மாதிரி என்ன பேசின்னு இருக்கோம். ஏன்டி என்னோட பிளவுஸ் என்ன சொன்ன வேணுந்தியா?
ஆ வேணாம் வேணாம்.
நல்ல வேலை பண்ணாடி. அப்புறம் சாயங்காலத்துக்கு ஃபங்க்ஷன் போகிறதுக்கு ப்ளவுஸ் இல்லாமல் அப்புறம் மேட்சிங் இல்லாமல் வேற வேற தனித்தனி ப்ளவுஸாக போட்டு போக வேண்டியதாக இருந்திருக்கும். இங்கே நான் எவ்வளோ சீரியஸாக பேசி நிற்க இவ்வளோ கதையை மாத்திரம் அப்புறம் அப்படியே. என்ன இந்த பாத்திரத்தில் கழுவிட்டு இந்த மீனை கழுவி எடுத்துன்னு வா, நான் போய் குழம்பு எல்லாத்தையும் ரெடி பண்ணுறேன். ஓலையை கழுவி போட்டால் தான் மதியத்துக்கு சாப்பாடு கரெக்டாக இருக்கும். மாமியார் கழுவி வேறு பன்னெண்டு மணிக்கெல்லாம் பசிக்குதுன்னு சொல்லும். ஏக்கா அந்த பாத்திரத்தை தொலைக்க எனக்கு முதுகுலாம் வலிக்குது, கையில வலிக்குது. மீன் என்னால் க்ளீன் பண்ண முடியாது. அவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க ஸ்கூலுக்கு. அவங்க வந்த பிறகு அவங்களை க்ளீன் பண்ண சொல்லு. உனக்கு வேலை செய்யறவங்களை பார்த்தா தான் இழுச்ச வாய் மாதிரி தெரியும். மேலே மேலே அவங்களே வேலை வச்சு நிற்பேன். வேலை செய்யாம பெரியது பற்றி அதுங்க நீ வேலையே வாங்காத, என்னையே வேலை வாங்கு. அவளுங்க என்னத்துக்கு வருவாங்க தெரியலையே. அந்த மீன் அப்படியே வச்சிருக்க முடியா? கழுவி வச்சுட்டு வந்து கூட நான் குழம்பு வச்சிடறேன். என்னால முடியாதுப்பா. ஏடி நீ க்ளீன் பண்ணி தரியாடி?
ஐயா ஐயா இப்போ தான் நகைலாம் கட் பண்ணிட்டு வந்திருக்கேன், கையில் பாலிஷ் போட்டுன்னு வந்திருக்கேன். இன்னும் போய் மீன் க்ளீன் பண்ண, அத்தை க்ளீன் பண்ணி, இத்தை க்ளீன் பண்ணு. என் கிட்ட கொண்டு வராத, எனக்கு மீன்லாம் கட்டின தெரியாது.
நல்லா தின்ன தெரியுமா?
ஆ அதெல்லாம் நல்லா சாப்பிடுவேனே.
தின்ன மட்டும் தான் கற்று வச்சிருக்க போல இருக்குது, மற்றபடி எதுக்கும் பிரயோஜனப்பட மாட்டேன்.
இங்கே பாரு, கடைக்கு எங்கன்னா போகணுமா, எதனா வாங்கிட்டு வரணுமா, அந்த மாதிரி வேலை மட்டும் செய். இந்த வீட்டில் சாமான் தொலைக்கு, வீட்டை பெருக்கு, வீட்டை தோடை, இந்த மீன் க்ளீன் பண்ணு, குழம்பு வை, சாதம் வடி, அந்த மாதிரி வேலைலாம் என்கிட்ட சொல்லவே சொல்லாது. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் செய்யவும் மாட்டேன்.
ஆரம்பத்திலேயே நானும் இதே மாதிரி பேசியிருந்தா இன்னும் நானும் ஒரு பேண்ட் சட்டை போட்டுக்கணும் நல்லா ஜாலியாக சுற்றின்னு வீட்டு பழக்கம் அங்கே இங்கேயும் சுற்றின்னு வந்திருப்பேன். ஆ வேலை செய்ய தெரியுமா கேட்டா ஆ தெரியுமே. சமைக்க தெரியுமா? ஆ தெரியுமே. துணி தைக்க தெரியுமா? ஆ தெரியுமே. சாமான் துலக்க தெரியுமா? ஆ தெரியுமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வேலைக்காரியா உட்காந்துருக்கேன். ம் இவ்வளோ மாதிரி நமக்கு பேச தெரியல. அப்போ எல்லா வேலையும் செய்ய தெரியும் அப்படின்னு சொன்னாதான் நம்மளை வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க சொல்லிட்டு ஒரு நப்பாசையில் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் தெரியும் சொல்லிட்டு. அப்பயே வந்து எதுவுமே தெரியாது சொல்லி இந்த மாமியார் கிழவி நம்ம ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த அக்காவும் நம்மளை வந்து மருமகளை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காது. தப்பு செஞ்சுட்டோம். இங்கே பாரு, உங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது வேணா நீ வந்து டேட்டி பிரின்சஸாக இருந்திருக்கலாம். இங்கே வந்து வச்சுக்க குடும்பம் ஆன பிறகு எல்லா வேலையும் கற்றுன்னு செஞ்சுதான் ஆகணும். இந்த இந்த மீனை க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வா.
என்னால முடியாது, பேண்ட்டு சட்டெல்லாம் அழுக்காயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் அழுக்காவாதே. எப்படி க்ளீன் பண்ணணும்னு ராதிகா சொல்லி தருவா, அதே மாதிரி செய்யி. புடி, முதல்ல ஓலையை கழுவி போகிறேன்.
இது நடி, இது மீன் நம்ம கையில் கொடுத்துட்டு ஓடி போச்சது.
என்ன பாக்குற? வா, எப்படி கட் பண்ணது சொல்லி தரேன்.
எங்கே எப்படி இருக்க வேண்டிய என்ன கூட்டுன்னு வந்து மீன் க்ளீன் பண்ண விட்டுருக்காங்க. இந்த வீட்டில் மாமியார் கிழைய விட இந்த கோமதி அக்கா தான் ரொம்ப டேஞ்சர் போல இருக்கு.
இதுவே உனக்கு இப்பதான் தெரியும், ஆறு மாசம் கழிச்சே. வா வா, எங்க அக்காவா அது, நான் எனக்கு வச்சுங்க சூன்யம் அது.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டான், பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டியை கட்டி புட்டான்.
இப்போ புலம்பி என்ன பண்றது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏண்டியா என்னதான் எங்க அக்கா மயக்கி இந்த வீட்டுல மருமகளா கொண்டு வந்துச்சு, உனக்கு நடி கேடு?
என் கராகம் இந்த வீட்டு பையனை லவ் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து சென்ன என் தலையில் எழுதிருக்குது.
இதுதான் சொந்த செலவுல சூனியம் வச்சுக்குது. லவ் பண்ணாலும் பண்ண, வேற ஏதாவது வீட்டு பையனை லவ் பண்ணக்கூடாது, இந்த வீட்டு பையன் தான் கிடைச்சானா உனக்கு?
நான் பாட்டுன்னு செவனேன்னு காலேஜுக்கு போயிட்டு தான் வந்து நின்றேன். ஆ அந்த சேகர் இருக்கான் பார்த்தியா, சேகர் வந்து தினமும் நின்று பஸ் ஸ்டாண்டில் நின்று ரோஜா பூவோட நின்று அந்த ரோஜா பூக்கு ஆசைப்பட்டு அவனை லவ் பண்ணிட்டேன். ஆ நமக்காக தினமும் வந்து ரோஜா பூவோட நிற்கிறானே, பார்க்கறதுக்கு ஆள் நல்லா இருக்கானே, நல்லா சம்பாதிக்கிறானே சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். கடைசியில் வந்து என்னை ஜெயிலில் தள்ளி வச்சிருக்கான் பார்த்தியா. அவன் ஜாலியாக கிளம்பி போயிடுறான் வேலைக்கு. நான் தான் இங்கே சிக்கி தவிக்கிறேன். எப்படி இருக்க வேண்டிய என்னை கொண்டு வந்து மீன் க்ளீன் பண்ண சொல்லி கொடுத்துட்டு போயிருக்குதுங்க. இந்த மீனுக்கு வந்து எத்த முதல் கட் பண்ணணும், எப்படி கட் பண்ணணும் எதுவுமே தெரியலையே. இதுக்கு கால் எங்கே இருக்குது, தலை எங்கே இருக்குது, வால் எங்கே இருக்குது, ஒன்றும் புரியல.
ஏண்டி ரெண்டு கண்ணு வச்சிருக்குல்ல, அதான் தலை. அது பின்னாடி இப்படி வி மாதிரி போட்டுருக்கு பார்த்தியா, டபிள்யூ மாதிரி, அதான் வாள். கட் பண்ணு.
மூணு வேளை சோத்துக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன் அந்த மீன்காரங்கிட்டே கட் பண்ணி வாங்க வேண்டியதானே மீன்லாம். எங்கள் அம்மாலாம் அப்படி தான் வாங்குவாங்க, மீன்காரங்கிட்டே கட் பண்ணி தான் வாங்குவாங்க மீன். எங்கள் அம்மா கூட வீட்டிலலாம் கட் பண்ணவே மாட்டாங்க. இந்த வீட்டில் தான் புதுசு புதுசாக என்னென்னமோ பண்ணுதுங்க. மீன் வாங்கி வச்சுக்குதுங்க, அதை நம்ம வேறு கட் பண்ணணுமா? கட் பண்ணி வாங்கியிருந்தா வச்சுக்க கழுவி குழம்பு வச்சிருக்கலாம்ல.
ஏண்டியா ஒரு கிலோ மீனுக்கு முப்பது ரூபா கேட்பாங்க சொல்லிட்டு எங்க அக்கா பண்ணாடா வெட்டாம அப்படியே வாங்கி வந்துக்குது.
அந்த முப்பது ரூபா கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேனே, ஐம்பது ரூபா கூட கொடுத்துருப்பேன் நானே.
என்ன வேலை முடிஞ்சுதா? அங்கேயே உட்காந்து கதை பேசி நிற்கீங்களா ரெண்டு பேரும்?
ஆ ஆச்சு ஆச்சு.
சீக்கிரம் வேலையை முடிடி, மாமியை கழுவி வந்த வர கத்தம்.
இந்த வீட்டில் யாருக்கு தான் பயப்படுறதுன்னு ஒன்றும் தெரியாது. பயந்து பயந்து வாழணுமா?
ஆமா அப்படிதான் வாழணும். ஏக்கா இங்கே தான் இருக்கிறியா? உன் பிளவுஸ் போய் கேட்டாங்க, யாரோ வாங்கி போயிட்டாங்களாக்கா முன்னாடியே. பெரிய பொண்ணு தானே வாங்கி வந்திருக்கா இப்பதான். அப்படியா? அதான் கடைக்காரர்கிட்ட போய் கேட்டேன், இப்பதான் ஒரு பாப்பா வந்து வாங்கி போச்சு அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்டயே சொல்லி அனுப்பிச்சிட்ட பிளவுஸ் என்ன சொல்லி அதுகிட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டியா? இந்தியா இவகிட்ட முன்னாடி சொன்னேன் இவனை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா, அதுக்கப்புறம் பார்த்தா வாங்கி வந்துட்டுருக்கா. என்னது எது மீனா?
ஆமாம், அக்கா வந்து கோமதி அக்கா ஒன்று வந்தால் மீன்லேருந்து கழுவி எடுத்துட்டு வர சொன்னாங்க. இந்தா.
அப்படி என்னதான் கழுவின சொன்னாங்களா?
ஆமாம், பூனைக்கினா வந்து தூக்கின்னு போயிட்டு போக சொல்லிட்டு என்னை காவலுக்கு உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க.
சரி எந்திரி கழுவுறேன்.
நல்லா சுத்தமாக கட் பண்ணி சுத்தமாக கழுவ சொன்னாங்க. உப்பு போட்டு வர சொன்னமா.
எனக்கு தெரியும் நீ மீன் எப்படி கிளீன் பண்ணது எனக்கு தெரியாதா? நான் நேற்று புதுசா வந்துட்டு நம்ம நீட்டி நிற்பா. ஏந்திரி.
எம்மா மீனை தள்ள கட்டியாச்சு.
ஆள் உஷார் தண்டியம்மா, அவ தலை கட்டிட்டு கிளம்பிட்டால.
சரிக்கா, பார்த்து பத்திரமா அந்த பா சாமான்லாம் கழுவி எடுத்து வந்து சேர. நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன், முதுவாக வலிக்குது.
மேடம் அப்படி என்ன வெட்டி முடிச்சிங்களோ முது வலி வர அளவுக்கு?
ம் காலையிலேருந்து பியூட்டி பார்லர் போய் உட்காந்து பாரு தெரியும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த மண்டையை போட்டு தேய்ச்சாங்க. இந்த காலுக்கெலாம் வந்து க்ளீனிங் பண்ணின்னு வந்தேன். மூஞ்சிக்கு ஃபேஷியல் ஒரே இடத்துல உட்காந்து பாரு தெரியும் முது வலி என்ன எப்படி இருக்குன்னு.
அதான் வேலை இல்லாம வேலை செஞ்சுட்டு உனக்கு எல்லாம் வலிக்கும்.
சரி சரி, ரொம்ப பேசாத, சீக்கிரம் பாத்திரம் கழுவிட்டு வெங்காயம் தக்காளி போய் அறுத்து கொடு, மீன் குழம்பு வைக்கணும்னு சொல்லிச்சுலக்கா. பன்னெண்டு மணிக்கெலாம் வேறு பசி எடுக்கும் மாமியாருக்கு.
உடம்பு ரொம்ப கொழுப்புல தான் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு.
பேச்சக்குறை பேச்சக்குறை. காலையில எழுந்து வாக்கிங் போகலாம், டயட் இருக்கலாம், உடம்ப ஸ்லிம்மாக வச்சுக்கலாம், அதெல்லாம் கிடையாது. நல்லா தின்னுப்பட்டு தின்னுப்பட்டு எப்படி பைலர் மாதிரி இருக்கிற பாரு.
ஏடியே நான் செய்யற வேலைன்னு கால் வச்சு கூட செய்ய மாட்டேன், நீ எல்லாம் பேசாத, மற்றதை பத்திலாம் ஓடி போயிடு மரியாதையா.
ம் நல்லா சொன்னால் உங்களுக்குலாம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் வச்சுக்க நாற்பது வயசுலேயே சுகர் பிபி எல்லாமே வரும். அப்புறம் நீ தான் கஷ்டப்பட போகிற.
நீ வேற வாய் வச்சு தொலையாத போடி. சுகரம் பிபியா நல்லா கல்லு மாதிரி தான் இருக்கும்.
நீ எல்லாம் சொன்னாலாம் கேட்க மாட்டேன். எப்படியாவது போய் தொலை. உனக்கு நான் மீன் தான் க்ளீன் பண்ண சொன்னாங்க. வேடிக்கை பார்த்து நின்றுக்கா பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரம். ஆ கதை அடிச்சு சுற்றின்னு வரீங்களா ரெண்டு பேரா?
நீ பாத்தியா நாங்க கதை அடிச்சு சுத்தி வந்தோம். இந்த மாமியார் கழுவி கூட போயிட்டு பெரிய தலைவலி. என்ன பண்ணுச்சு? ஆ லட்டு துணி அவங்க ஃப்ரெண்டுங்கிட்ட செல்லத்தாய் கிட்ட கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போச்சு. அங்க போய் உக்காந்துங்கன்னு நம்மளை பத்தி தான் பேசினுக்குது. என் சின்ன மருமக இப்படி, என் பெரிய மக அப்படி இப்படி, நம்மளை பத்தி குறை சொல்லி குறையா சொல்லி நிற்குது.
என்னை பற்றி பெருமையாக சொல்லியிருக்குமே.
உன்னை பத்தி தான் முதல்ல கழுவி கழுவி ஊத்தி இருந்தது.
சிரிக்கிறியா? சந்தோஷமா இருக்குதா உனக்கு? மாமியார் கேள்வி என்ன கழுவி ஊற்றிச்சுன்னு இருப்ப இருக்குது பேர் மாமியார் கேள்விக்கு. தள்ளு வயலில் நின்று இருப்ப.
போ போ, மாமியார் கழுவி அங்க தென்னை மேல தான் உட்காந்து பாரு, போய் கீழே போ.
இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்க்குற பாரு. எவ்வளோ தைரியம் தான் என்னை பற்றி பேசியிருக்கோம் அது. இன்னைக்கு கேட்குற கேள்வியை மட்டும் பாரு.
அக்கா இவ்வளவு வேகமா போறாளே, சண்டை பெருசாயிடுமோ? ஆகட்டும் ஆகட்டும் விடு. என்னக்கா சொல்ற? அம்மா மத்தவங்க கிட்ட எதுக்கு மருமகளை பத்தி குறை சொல்றது? அவங்க உங்க வீட்டுல அவங்க உங்களுக்கு ஆயிரம் இருக்குது, எல்லாத்தையும் சொல்லின்னு இருக்காங்களா? ஆ எதுக்கு மத்தவங்க கிட்ட நம்மளால விட்டு கொடுத்து பேசுறது? இந்த மாதிரி யாருன்னா ஒருத்தர் கேட்டாதான் அதுக்கு பயம் இருக்கும். இனிமே யார்ட்டையும் மருமகளை பத்தி குறை சொல்லாது. ஏக்கா மாமியார் கேள்விக்கு நான் தான் போட்டு கொடுத்து செஞ்சுன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான், என்ன உண்டுலன்னு பண்ணிடும். ஐயோ இப்போ என்ன நடக்க போகுது தெரியலையேங்க. என் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. சண்டைலாம் ஒன்றும் பெருசா பிரச்சனை எல்லாம் ஆகாது. நீ வேலையை பெருமையான கழுவு முதல்ல. என்னமோ திக்கு திக்கு திக்குன்னு இருக்குது இந்த வீட்டுல வாழறதுக்கே பயமா இருக்கு. எது எப்போ கதையை வளர்த்து விடும்னே தெரியல. இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போதா நம்மளுக்கு நல்லது. அப்படித்தானே காலங்காலமா வாழ்ந்து நிற்கும். ஏக்கா மீன் யார் வேணும் கொடுத்ததே? தெருவில் வந்து போல அக்கா வேணும். வஞ்சர மீன்லாம் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது? வஞ்சர மீன்லாம் நல்லா வட்ட வட்டமாக வெட்டி நல்லா வறுத்து சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட்டு இந்த காரப்பொடிலாம் வாங்கி அந்த உசுர எடுக்க தெரியல. இல்ல காரப்பொடி மீன் கூட சூப்பராக தான் இருக்கும். நல்லா பழக்க பழக்கையா இருக்குது பத்தியா? குழம்பு வச்சா நல்லா இருக்கும், வத்தாலும் நல்லா தான் இருக்கும். உனக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்குதே? ஆமா எனக்கு பிடிக்கும் தான். ஓடுறது தாவறது பறக்கிறது எல்லாமே பிடிக்கும். <laughs> ஒன்றும் பாக்கி இல்லை, ஒன்றும் பாக்கி இல்லை, எல்லாமே பிடிக்கும். இந்நேரம் மாமியார் கிழமையும் பெரிய பொண்ணு என்ன சண்டை போடுறாங்கன்னு தெரியலையே. இவ என்ன போட்டு கொடுக்காம இருக்கணும் நான் தான் சொன்னேன். ஏடி உன் கூட கீதா வந்தாலே எங்கடி? ரேஷன் கடை திறந்துருக்கான்னு மாமியார் கிழவியை பார்த்துன்னு சொல்லிச்சு போயிருக்காங்க. ஆமால இந்த மாசம் பிறந்த இன்னும் சக்கரை அரிசி பருப்பு எதுவுமே வாங்கல. திறந்துருந்துச்சுன்னா போய் வாங்கி வந்துடலாண்டி. ம் அதான் அக்கா சக்கரை இல்லை சொன்னாங்க போல இருக்கு. அதான் சக்கரை வாங்கணுமா மெயினா, அதனால பார்த்துன்னு சொல்லியிருக்காங்க. கோதுமை போட்டால் நல்லா இருக்கும். ம் சப்பாத்தி கிப்பாத்தி சுட்டு சாப்பிட ரொம்ப நாள் ஆகுது. எங்க ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ போட்டால் பரவாயில்ல, ஒரு கடைக்கு ரெண்டு கிலோ தான் போடுறாங்க. அது ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான். மாசம் மாசம் போட்டால் கூட பரவாயில்ல. அந்த ரெண்டு கிலோ வச்சுன்னு நம்மளுக்கு ஒரு வேலைக்கு பத்த மாட்டேங்குது. <laughs> நம்ம குடும்பம் பெரிய குடும்பம் இல்லையா, அதனால நம்மளுக்கு பத்த மாட்டேங்குது. ஏன் சின்ன குடும்பமா இருந்தா கூட அந்த ரெண்டு கிலோ கோதுமை எப்படி பத்தா? பத்தாதா? பத்தாது பத்தாது. இல்ல நம்ம ஊர் சைட்ல நிறைய வந்து அரிசி வச்சு சமைக்கிற இதுதான் சாப்பாடு, இட்லி அது இதுன்னு. அதனால நம்ம ஊர் சைட்ல நிறைய அரிசி போடுறாங்க. கோதுமை ரெண்டு கிலோ மட்டும் போடுறாங்க. அப்ப கோதுமை விளையுது அந்த ஊர் சைட்ல வந்து கோதுமை நிறைய போடுவாங்க, அரிசி கம்மியா போடுவாங்களோ? இருக்கலாம், நம்ம என்ன போய் பார்த்தோமா தெரியலையே. என்ன மீனை கழுவிட்டீங்களா? எவ்வளவு நேரம் தான் கதை பேசி இருப்பீங்க? ஆ அந்த வாட்சிக்கா. ம் நம்ம நாட்டுடி. இன்னும் வேலை முடியலையா? செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்டி. நீங்க சீக்கிரம் அந்த வேலையை முடிச்சிட்டு இந்த இடத்த காலி பண்ணி கொடுத்தா நான் துணி துவைக்க முடியும். நான் எப்ப துணி துவைச்சு எப்ப காய வைக்கிறது, எப்ப காயறது? ஏம்மா ஆச்சி ஆச்சி உன் இடத்த விடுறேன். மீன்லாம் அப்படிக்கா திரும்பி உட்கார வச்சு நான் கழுவலாம் க்ளீன் பண்ணலாம் அதெல்லாம் கிடையாது. இங்கே சாமான் துவைக்கிறத துணி துவைக்கிற இடத்துல மீன்லாம் க்ளீன் பண்ணி அங்கே நான் தொலைக்க வச்சிருக்கேன். நான் இங்கே சோப் போட்டு கழுவி இருக்கேன். இங்க அங்கெல்லாம் போய் உட்காந்து எறும்பு கடிக்கும், கொசு கடிக்கும். யாரோ தானே இங்க க்ளீன் பண்ண போறாங்க.
எப்ப பாரு உனக்கு இதே வேலை தானே. இந்த முந்திச்சிரி முந்திச்சிரி ஆடாதடி. என்ன ரேஷன் கடை திறந்துருந்தா? ஆமாக்கா திறந்துருக்குதுக்கா. அரிசி பருப்பு சக்கரை எண்ணெய் எல்லாமே போடுறாங்க. கோதுமை போடுறாங்களா? ஆமா போடுறாங்க, எழுதி வச்சுக்கிட்டாங்க போர்டில். அவங்கவுங்க கடுக்கு அவங்கவுங்க தான் கைரேகை வைக்கணும். சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வாங்க, போயிட்டு வந்துடலாம். ஆமா கைரேகை வைக்க வேண்டிய வேலை இல்லைன்னா மொத்தமாக ஒரு ஒத்தரை கூட எல்லா கடையை வாங்கி போயிட்டு வாங்கி வந்துடலாம் பொருள். கைரேகை வைக்கணும் அவங்கவுங்க வீட்டுல இருந்து அவங்கவுங்க தான் போகணும். ஏண்டி இந்த வாய்ப்பை வச்சாது இந்த வீட்டை வீட்டுல கொஞ்ச நேரம் வெளியில போய் சுத்திட்டு வரலாண்டியே. ரேஷன் கடைக்கு போறோம் கடைக்கு போறோம் சொல்லிட்டு இல்லைன்னா இந்த வீட்டுக்குள்ளேயே தாண்டி அடிமைப்பட்டு கிடக்கணும். ஆமா ஆமா அப்படியே ஊரை சுத்தி பார்க்கறதுக்குலாம் போறோம். சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா அப்படி சுத்தி பார்க்கறதுக்கு தானே போறோம். போறது ரேஷன் கடைக்கு வெயில நின்று பொருள் வாங்கினதுக்கு. இதுல வேற சந்தோஷம் வேற உனக்கு. அப்பயாவது ஒரு நாலு மக்கள் மனசால பார்க்கலாம், வெளியில பேசலாம் ஆளுங்க கிட்ட. வீட்டுக்குள்ள இருந்து யாரையாவது பார்க்க முடியுதா பேச முடியுதா? ஏன் சாயங்காலம் தான் ஃபங்க்ஷனுக்கு போறியா? வீட்டுக்குள்ளேயே இருக்கிற நீ? இல்லையா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ஒரு மணி நேரத்தை திரும்பி வந்துருவேண்டி. என் வீட்டுக்காரர் பத்தியா யார்ட்டையும் பேசுறதுக்கு கூட மாட்டாரு. ஃபங்க்ஷனுக்கு போனோமா, இது நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனுக்கு மொழி கூட கிடையாது. சாப்பிட்டு உடனே கிளம்பி வந்துருவோம். ஒரு அம்மா கிட்டயோ அண்ணன் கிட்டயோ அண்ணன் பசங்க கிட்டயோ அண்ணிக்கிட்டயோ யார்ட்டையுமே பேசுறதுக்கு கூட மாட்டாரு. ஏன் அப்படி நீ பேச வேண்டியதானே? ஏன் உன் அம்மாட்ட அண்ணிக்கிட்ட பேசினா என்ன அவங்க வீட்டுக்கார கஷ்டம்? ம் ஃபங்க்ஷனுக்கு போனோமா வந்தோமா இருக்கணுமா, யார்ட்டையும் பேசக்கூடாதான். இது நல்லா கதையா இருக்குதே. கூட பிறந்தவங்க கூட பெத்தவங்க கிட்ட கூட பேசக்கூடாதே. ம் என்ன மாதிரி ஃபோன்லயே பேச வேணாம்னு சொல்லியிருக்காரு. ஃபோன்ல பேசினா எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்களாம். அதனால யார்ட்டையும் பேசக்கூடாது சொல்லி வச்சிருக்காரு. பின்னாடி இது கதையா இருக்குது. இவ்வளவு நாள் ஃபோன்ல பேசாம தான் இருக்கியா உங்ககிட்ட? அதெல்லாம் நான் பேசிட்டு தான் இருக்கிறேன். அவர் அந்த மாதிரி சொல்லுவார், ஃபோன்ல பேசினா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவாங்க உனக்கு, அவங்க பேச்சு கேட்டு நீ ஆடுவ அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் பேசுறது பேசிட்டு தான் இருக்கேன். எங்க அம்மா கிட்ட எங்க அண்ணிக்கிட்ட எல்லாக்கிட்டையும் பேசிட்டு தான் இருக்கேன். திருட்டு குட்டாச்சிடி அம்மா இது. ஆமா இது புருஷனுங்க அடங்கியிருக்கான், எல்லா வேலையும் பார்த்து தான் இருக்கு. புருஷன் சொல்லிட்டாரா பேசக்கூடாதுன்னு பேசாம இதுக்குமே நடிச்சிருக்கு. ஒன்னா நம்பர் கேடிடியம்மா இது. பின்ன அக்காவும் தங்கச்சி ஒரே வீட்டுல வாக்கப்பட்டிருக்காங்கன்னா கேடியாவோ எல்லாமே இருக்குங்க. ம் சரியா தான் சொன்னேன். என்னடியா குசு குசுன்னு பேசினீங்க? இல்ல இல்ல இந்த வீட்டுல நடக்கிற குடும்பம் மாதிரி எங்கேயும் நடக்காதுன்னு சொல்றேன். ஆமா நமக்கு பேசுறதுக்கு கூட சுதந்திரம் இல்லாம போச்சு. ஒரு ஃபோன் பேசணும்னா கூட எங்க கிட்ட கேட்டு தான் பேசணுமா. எங்க அண்ணன் வேற வரேன்னு சொல்லிருக்காங்க இந்த வாரத்துல. என்னக்கா திடீர்னு வரேன்னு சொல்லிருக்காங்க? ஏய் மறந்து போச்சா? தீபாவளி பலகாரமே என்ன எடுத்து வந்து கொடுக்கலையா? எத்தனை வரேன்னு சொல்லிருக்காங்க. ஆமால உங்க வீட்டுல இருந்து எத்தனை அதிரசம் முறுக்குலாம் சூப்பரா இருக்கும்க்கா. அதெல்லாம் எங்க அம்மா செஞ்சு தருவாங்க. எங்க அம்மா கை பக்கமே பக்கம். ம் நல்லா சூப்பரா இருக்கும் அதிரசம். ஒரு அதிரசம் சாப்பிட்டா நல்லா திருப்தியா இருக்கும். நிறைய செஞ்சு எடுத்துன்னு சொல்லுக்கா. ஆ சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் செஞ்சு இருக்காங்களா இப்பதான். ஆ நாளைக்கு நாளைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல உனக்காக அண்ணன் வீட்டுல இருந்து ஆ பலகாரம்லாம் வந்து தீபாவளி பலகாரம்லாம் எங்களுக்குலாம் யாரு கேட்டு வந்து கொடுக்கறதுக்கு? ஆமா எனக்கும் ஒரு அண்ணன் இருக்கான். இந்த மாமியார் கழுவி கதை வளர்த்தி அமுச்சு விட்டுறது. அதோட எங்க அண்ணன் இந்த வீட்டு வாசப்படியும் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். மாமியார் கேள்வி எப்படின்னா நம்மளை வந்து குடும்பத்துல இருந்து பிரிக்கலாம், நம்ம இந்த குடும்பத்திலே தான் இருக்கணும், அம்மா வீட்டுக்குலாம் போகக்கூடாதுன்றதுனால வரவங்களாம் கதை வளர்த்தி விட்டு அனுப்பிச்சுருக்குது. அது பேச்சு கேட்டுன்னு உங்க அண்ணன் வேற வராம இருக்குது. அப்படியே சொல்ற வேற என்ன மாமியார் கேள்வி சண்டை போட்டுக்குமா எங்க அண்ணன்? ஆமா அதோட சூட்சமும் தெரியாம நீங்க வேற நடந்து நிற்கீங்க. எங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி அதிர்ச்சி முறுக்குல சுட்டி எத்தனை சொல்றேன் பாரு. இந்த வாட்டி நான் தான் பண்ணுன்னு பார்க்கலாம். மாமியார் கேள்வி எத்தனை சொல்லு, உனக்கு வர வேண்டியது எதுக்கு நீ வேணான்னு சொல்ற? ஆமா அது என்ன சொல்றது, என் அம்மா வீட்டுல இருந்து எனக்கு பலகாரத்தை வந்து கொடுக்குறாங்க, நான் சாப்பிட போறேன், அதுக்கு நான் வந்தது. ஏடி இன்னும் வேலையை முடிக்கலையா? எவ்வளவு நேரம் தான் இங்கே உட்காந்து இருப்பீங்க? சமைக்க தேவையில்லையா? ஆ ஆச்சு ஆச்சு. இது எனக்கு அக்காவா இல்ல மாமியாருன்னு தெரியலையே. உள்ள ஒரு பாத்திரம் கூட இல்ல. அரிசி கழுவி போடலான்னு பார்த்தா சீக்கிரம் கழுவு சாமானுங்களே. கழுவுறேன் கழுவுறேன். நீ என்னடி மீன் அப்படியே வச்சு உட்காந்துருக்க, இன்னும் கட் பண்ணலையா? அடி பாவீங்களா, உங்களெல்லாம் வச்சு நான் தான் பண்ண போறேன்னு தெரியலையே. அதை பேச சொன்னா நான் ஸ்டாப்பா பேசினே இருப்பாளுங்க இன்னைக்கு ஃபுல்லா. ஒரு வேலைக்கு பிரோஜனம் கிடையாது ஒத்தியும். சீக்கிரம் கழுவி எடுத்துன்னு வாங்க. ம் ம் இந்த வச்சுக்க அதை வச்சுக்க. உங்க அக்கா ரொம்ப ஓவரா தான் பண்ணுது. ம் அது எனக்கு அக்காவா அது எனக்கு அக்காவா இல்ல மாமியாரான்னு எனக்கு தெரியல.